என்னவோ நான் செலவு பண்ணது ஒன்று லட்ச ரூபாய்க்கு மேலே செலவு பண்ணிருக்கேன் நகையை கொண்டு அடு வச்சிருக்கேன் நான் தனியார் பேங்கலாம் அடுவச்சிருக்கேன் எல்லா வேலையுமே முளைச்சி தான் கிடக்கு என்ன வருது முதல்ல எடுக்கிறாங்களான்னு தெரியல எல்லா நாத்தோடய இருக்கு இப்படி முளைச்சு போச்சே எல்லாம் கொண்டு கொடுத்துட்டு போறாங்களே நம்ம கொண்ட காட்டு தான் போனேன் தவிர இதாவே கொண்டு போல நான் வரை எந்த நட்டை எதுவும் வாங்கல நான் எங்கேயும் கொண்டு எதுவும் எதுவும் இன்சூரன்ஸ் கூட கட்டலாம் பரவக்கோட்டை என் பேர் பூங்கடி இப்படி தான் அந்த மலையில் நெல் கொண்டி கொட்ட முடியாமல் இடம் இல்லைன்ட்டாங்கன்னு தேக்கி வச்சிருந்தேன் இந்த மழை பெஞ்சதுல எல்லாம் அப்படியே முளைச்சி போயிட்டு சரி எல்லாம் கொண்டு வந்து காட்டுங்க அப்படின்னு கொண்டு வந்து காட்டுங்க எல்லாம் அறுத்து எடுத்துகிட்டு போனாங்க நான் அதை கொண்டு போய் காட்டினேன் அவங்க இன்னும் உங்கள்கிட்ட சொல்லுங்க அப்படின்னு சொன்னாங்க அதை தான் சொன்னேன் முளைச்சிக்கிறது இன்னும் இந்த மழையினால் நான் அறுக்க முடியல இன்னைக்கு கூட மழை பெஞ்சு எல்லாம் பாதிக்கு முக்கால்வாசி எல்லாம் ஒரு வயது ஃபுல்லாகவே பேச்சு பாக்கி எல்லாமே முளைச்சி தான் கிடக்குது எடுக்கிறதுக்கு ஆபாசி வருது என்னவோ நான் செலவு பண்ணது ஒன்றரை லட்ச ரூபாய்க்கு மேலே செலவு பண்ணியிருக்கேன் இதை தான் நாங்கள் சொன்னேன் தனியாரில் நகையை அடவு வச்சிருக்கேன் ஒன்றரை லட்ச ரூபா செலவு பண்ணியிருக்கேன் எனக்கு எல்லாமே நட்டமா போயிடுச்சு அப்படின்னு வந்து சொன்னேன் இதெல்லாம் சொன்னேன் அங்கே வந்து நியூஸில் நெல் போட்டுட்டு கொட்ட தான் அடுத்த தேக்கி இந்த மலையில் அடிபட்டு போயிடுச்சு நெல்லெல்லாம் ஃபுல்லா தான் முளைச்சு கிடக்கு இந்த வய ஃபுல்லாகவே முளைச்சு கிடக்கு எல்லா வேலையிலுமே அஞ்சு ஏக்கர் கிட்ட எல்லாம் தான் கிடக்குது அதான் ஒன்றரை லட்ச ரூபா நான் செலவு பண்ணியிருக்கேன் என் உழைப்பு இல்லாமல் செலவு பண்ணது ஒன்றரை லட்ச ரூபா செலவு பண்ணியிருக்கேன் நீங்க பருத்துட்டீங்களா இன்னும் அறுக்கலை நெல் அப்படியே கிடக்கு இந்த பாருங்க எல்லாமே முளைச்சு கிடக்கு நைட்டு கூட மழை பெஞ்சிருச்சு சென்றில் இருக்கிறத கொஞ்ச நாள் தேய்ச்சா இருக்கும்னு பார்த்தா நைட்டு மழை வந்து பெஞ்சிருச்சு மிஷின் கூட வந்து நிற்கிது இனிமேல் இருக்க தேய்ச்சா இருக்கும்னு எல்லா வேலையுமே முளைச்சுதான் தான் கிடக்கு என்ன வருதால சென்ட்ரில் மழை எடுக்கிறாங்களான்னு தெரியல எல்லாம் நாத்தோடயே இருக்கு நான் கொட்டி சென்ட்ரில் என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல நெல் முளைச்சி நாத்தோட இருக்கு என்னான்னு தெரியல அறுத்து கொண்டி கொட்டுவோம் என்ன பண்றான்னு பாப்போம் அந்த காலோட அக்காம கிடக்கு சார் சென்ட்ரில் இடம் இல்லாம நான் அறுக்காம தேய்க்கு போட்டேன் தேய்க்கணுன்னே மலையில பெஞ்சி எல்லாம் முளைச்சி போச்சு சார் ஏதாச்சும் பார்த்து பண்ணுங்க எல்லாம் என்று வீணாக போச்சு ஒன்றரை லட்ச ரோட செலவு பண்ணியிருக்கேன் நகையை கொண்டு அடவை வச்சிருக்கேன் நான் தனியாக இருப்பாங்க தான் வச்சிருக்கேன் அதை நான் இது பண்ணணும் உத்தகை நட்டுருக்கேன் ஏதாச்சும் பார்த்து பண்ணுங்கன்னு இதை தான் சொன்னேன் நெல் நான் அறுக்காமல் கிடக்கு வயலில் முளைச்சி கிடக்குது சென்றில் இடம் இல்லை நீ அதனால் அறுக்காத நாலு சொன்னாங்க நான் என்ன பண்ணுறது போய் ஒரு ஆள் கிண்ட முடியாது ஒன்றும் பண்ண முடியாது சரின்ட்டு விட்டு இந்த மழை பெஞ்சி சென்றில் இடம் இடலாமு தோனியே எல்லாம் வயலில் முளைச்சி போச்சு அறுக்காமல் கிடக்கு இதை தான் சொன்னேன் ஆ வந்து இந்த வயலெல்லாம் பார்த்தாங்க எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்கிறது அர்த்தம் என்ன பண்ணாங்க மிஷின் கரைக்கல சார் அறுக்கணும் இருக்கிறதையாச்சும் கொண்டு ரெண்டு மேலே இருக்கிறத இருக்கணும் சார் எல்லா வயலையும் வளர்த்துக்கு பாருங்கன்னு எல்லாத்தையும் பார்த்தாங்க இதே மாதிரி அந்த மேடத்திட்ட எடுத்து காட்ட சொன்னாங்க இப்படியே எடுத்துக்காட்டினே அந்த மேடத்தில் இன்றைக்கி வச்சு ஃபோட்டோ எடுத்தாங்க பீடியோ நான் நாலஞ்சு பேர் வந்தாங்க ரெண்டு ஜிப்பில் இங்கே இல்லை ஈவோ இப்போ இருக்க அது ஈவோ ஈவோ அவங்க அந்த இவங்க எல்லாம் வந்தாங்க எல்லாருமே வந்து இந்த வயலை எல்லாம் பார்த்துட்டு இது மாதிரி என்னை எடுத்து காட்ட சொல்லி அந்த மேடத்த காட்ட சொல்லி ஃபோட்டோ எல்லாம் எடுத்துக்கிட்டு போனாங்க கொய் அங்கே இந்த இது பற்ற வாங்கிட்டு ஆதார் கார்டு ஆதார் கார்டு ஜெராக்ஸ் மட்டும் வாங்கி ஃபோன் நம்பர் எழுதிக்கிட்டாங்க யாராச்சும் ஆஃபீஸர் ஃபோன் அடிப்பாங்க நீங்கள் பேசுங்க சரிங்கன்ட்டு நான் வந்துட்டேன் அவ்வளவுதான் சார் மிஷின் கொண்டு கொடுத்து இருக்கா இருக்கணும் இன்னும் உழைச்சிக்கிட்டே இருக்குது எல்லாமே இது அரசு என்ன செய்யணும் எனக்கு இந்த நட்டை எடுத்து ஏதாச்சும் நான் இவ்வளவு ஒன்ற லட்ச ரூபா செலவு பண்ணியிருக்கேன் இது எல்லாமே என் உழைப்பு நாலு மாசத்துல நான் உழைச்சிருக்கேன் நான் ஒரு ஆளும் கடந்துக்கிட்டு ரெண்டு மூணு வச்சுக்கிட்டு வேலை செஞ்சுக்கிட்டு எல்லாம் பண்ணிக்கிட்டு அந்த நட்டை நான் நான் உழைச்சதுக்கு வேணும் நான் பண்ண செலவு எல்லாமே போச்சேன் ஒண்ணுமே இல்லாம போயிடுச்சு நான் போய் இந்த நகையை என்னமா திருப்பேன் தனியார் பேங்கலாலும் வச்சிருக்கேன் நான் எந்த லோன் எதுவுமே வாங்கினதே இல்லை எதுவும் நிவாரணம் எதுவுமே வாங்குனதில்லையே இல்ல எல்லாரும் நடவுக்கெல்லாம் போய் எழுதி விடுறாங்க என்கிட்ட சொல்லவும் மாட்டாங்க நான் போய் எழுதி விட்டதும் கிடையாது இப்படி முளைச்சு போச்சே எல்லாம் கொண்டுகிட்டு போறாங்களே நம்ம கொண்டு காட்டும் தான் போனேன் தவிர ஒரு இதாவே கொண்டு போகல நான் வரை எந்த நட்டை இது வாங்கலை நான் எங்கேயும் கொண்டு எதுவும் நடவுக்கெல்லாம் எதுவும் இன்சூரன்ஸ் கூட கட்டல போன வருஷம் கட்டினேன் நட்டை இது கொடுக்கல நஷ்டம் நெல்லும் வரல பெரிய ஏதாவது சொல்லிக்கிட்டு இருந்தாங்க நஷ்டம் வரும்னு வரல இந்த வருஷம் எல்லாம் போய் கட்டினாங்க நான் கட்டலை என்கிட்ட ரெண்டாயிரம் வரையா நம்ம போய் செலவு பண்ணி கட்டிக்கிட்டு நம்மளுக்கு நட்டை இடம் ஒன்று வேண்டாம் நம்ம உழைக்கிறதுக்கு வந்தால் போதும்ட்டு நான் வேலையை பார்த்துக்கிட்டு இருந்தேன் இந்த வாட்டி போய் உருவாக்கியோட கட்டவே இல்லை எத்தனை வயலுக்கும் இந்த மொ சென்றில் போகிற நெல் இடம் இல்லாமல் இருந்தோன்னே நான் போட்டு போட அறுக்காமல் விட்டுவிட்டேன் சரி தீபாவளி கழிக்கட்டும் சென்றில் எடுத்துருவாங்க போடுவோம் மேன்ட்டு நான் அசால்ட்டாக விட்டு தான் எல்லாம் அப்படி மழை பெய்ஞ்சு ஒரு வாரம் தொடர்பு போய்தோனியே தாழ் மேலே தாழ் மேலே கடந்து எல்லாம் முளைச்சி போயிடுச்சு தண்ணி நின்று முளைச்சி போயிடுச்சு அதையும் நான் வெட்டி வெட்டி விட்டு வாய்க்கால் ஆளை விட்டு விட்டு காணு காணாக எடுத்துகிட்டு வெள்ளம் நாற்று வந்துடுச்சு என்ன அறுத்து கொண்டி போட்டு என்ன பண்றாங்களோ அதை எல்லாரும் எடுத்துகிட்டு போனாங்களேன் நான் கொண்டு சொல்லுவேன் வேணும் யார் வந்தாலும் நான் போய் காட்ட போறேன் தான் அதனால போய் காட்டுவோம் ஏதாச்சும் செய்வாங்க நம்மளுக்கு இந்த நம்ம ரத்தப்பட்டது செலவு பண்ண காசாச்சும் போய் எதுவும் பண்ணுவாங்கன்ட்டு நான் உடையா இருந்தேன் உழைப்பும் போய் செலவு பண்ண காசும் போயிடுச்சு